வீரம் படத்துல அஜித்தோட வீட்டு வேலைக்காரரா நடிச்சவரு அப்புக்குட்டி. அதுக்கப்புறம் அப்புக்குட்டியோட நிஜ பெயரான சிவபாலனை அப்புக்குட்டியோட சேர்த்துக்குமாறு அஜித் அட்வைஸ் கொடுத்திருந்தாரு. அப்புக்குட்டிக்கு போட்டோ செஷன் நடத்தி அவரோட கெட்டப்பையும் மாத்தி காட்டினாரு. அது மட்டும் இல்லாம இப்ப தான் நடிச்சிட்டு வர 57வது படத்துலயும் அவருக்கு ஒரு கேரக்டர் கொடுத்திருக்காராம். இந்த நிலையில அப்புக்குட்டியோட திருமணம் அஜித் தலைமையில தான் நடக்க போறதா ஒரு செய்தி வெளியாகிருக்கு. இப்ப சென்னையில இருக்க வளசரவாக்கத்துல சொந்த வீடு கட்டிட்டு வர அப்புக்குட்டி வீடு கட்டி முடிச்சதும் திருமணம் செஞ்சுக்க முடிவு செஞ்சிருக்காராம். அவரோட சொந்த ஊர்ல அவருக்கு பெற்றோர் பெண் பார்த்துட்டாங்களாம். மேலும் ஒரு முறை அஜித்தை சந்திச்சப்ப அவர் தான் தன்னோட திருமணத்தை நடத்தி வைக்கணும்னு அஜித் கிட்ட அன்போட கேட்டுக்கிட்டாராம் அப்புக்குட்டி. அதுக்கு அஜித்தும் ஓகே சொல்லிட்டாராம். ஆக வெகு விரைவில் அஜித் தலைமையில அப்புக்குட்டியோட திருமணம் நடைபெற இருக்கு.